வணக்கம் மக்களே. மத்திய அரசு அருமையான Data Entry Operator வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதி பற்றினா வந்து எனி degree, சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ஒன்று கிடைக்க வேலை வாய்ப்பு இருக்குங்க. நிரந்தர அரசு வேலை, அனைத்து மாவட்டத்திலிருந்து விண்ணப்பிக்கலாங்க. இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதுக்கப்புறம் எங்கே லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய வேகன்சி வந்து இங்கே ஃப்ரீயாக இருக்குது. அது ரிலேட்டிவாக அங்கே அது போஸ்ட் எழுதியிருப்பாங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கீழே போனால் உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ ஏஜ் லிமிட் வேணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சேலரி கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இதோட Application Form எது இருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணுற லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருப்போம். கிளிக் ஹேர்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிற மாதிரி இருக்கும். டவுன்லோட் ஆனே நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம எல்லா ஃபார்மும் எல்லாமே நம்ம கொடுப்போம். ஸோ ஈஸியான ஈஸியான மெத்தடில் நீங்கள் ஒன் கிளிக்கில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்குற
உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த அப்ளை ஆன்லைனுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் இதில் மூலம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒருவேளை இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க நண்பர் ஷேர் பண்ணுங்க. மேலும் நல்ல வேலை வேலை வாய்ப்போட பார்க்கலாம். பாய்.